paridhabangal அப்படிங்கிற இந்த ஒரு சேனல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கோபி சுதாகர் ரொம்ப சூப்பரா அந்த சேனலை வந்து லீட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அண்ட் ரீசெண்டா அவங்க போட்ட ஒரு வீடியோ செம்ம வைரல். எப்பவுமே அவங்களோட வீடியோஸ் எல்லாமே பக்காவா இருக்கும். பட் இந்த வாட்டி வேற மாதிரி மாசுப்பா அப்படின்னு சொல்லும் வகையில எல்லாரும் சேர்ந்து பாராட்டும் வகையில அந்த ஒரு வீடியோ இருக்கு. ஒரு நைன்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் சிம்பிளா சொல்றேன் உங்களுக்கு. இது வந்து இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு கிடையாது. பட் அரசியல் அட்டூழியங்கள்னு சில விஷயங்கள் இருக்கும்ல. ஒரு ஒரு பிறந்தநாள் விழாவுக்கு ஒரு சிலையை திருக்கணும், எதுக்கோ ஒண்ணு போறாங்க. அந்த கட்சியின் தரப்புல இருக்கிற எல்லா மக்களும் போவாங்க. அப்போ வந்து காரை போட்டு வேகமா அடிக்கிறது, உடைக்கிறது, நான் தான் கெத்து அப்படின்னு சொல்லிட்டு கெத்துக்காகவே தனது வாழ்க்கையே சீரழிக்கிற ஒரு கும்பல் இருப்பாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க அதையும் தாண்டி நம்மளுடைய சமுதாயம், எந்த சமுதாயம் எந்த சமூகம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. பட் யாரா இருந்தாலும் இதை தாண்டி லைஃப் இருக்கு, இதை தாண்டி உலகத்துல சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, இது மட்டும்தான் கெத்து கிடையாதுங்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மெசேஜை வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய டீம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு கட்சிகளும் மாற தட்டிக்கும் வகையில சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் திராவிடம் பாத்தீங்கன்னா இது வந்து எங்களுடைய ஐடியாஸ், இது முழுக்க முழுக்க நாங்க நினைச்சதை நீங்க பண்ணிட்டீங்க, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பாராட்டுகளை இன்னும் எக்ஸ்ட்ராவா குவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் கோபி சுதாகரை மீட் பண்ணி பேச போறதாகவும் உங்களுடைய கண்டென்ட்லாம் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோஸ் எல்லாம் எடுத்து சமூக வலைதளங்கள்ல விட்டு அவங்களுக்கான ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கிரியேட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்ற மாதிரியும் சொல்லப்படுது. பட் இதே விஷயத்த பாதி பேர் எப்படி பாக்குறாங்கன்னா, இது முழுக்க முழுக்க நடக்கிற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தான் அவங்க சொல்றாங்களே தவிர இது ஆஹ் அண்ணாவனுடைய ஃபுல் ரூலிங்கு அண்ட் வந்து திராவிட மாடல் நினைச்ச விஷயங்கள் இதெல்லாம் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. யாரும் நீங்களும் லேபிள் ஒட்டிக்கிறதோ ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறதோ தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இது அவங்களுடைய பிராண்ட், அவங்க சிறப்பா பண்றாங்க. அதே விஷயத்தை நீங்க தூக்கிட்டு வந்து எங்களோடது அப்படின்னு சொல்லிலாம் காமிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிசிட்டி தேடாதீங்கன்னு ஃப்ராங்க் டு பி இதை வந்து வெளிப்படையா எல்லாருமே வந்து பதிவு பண்றாங்க. இது வந்து அவங்களோடது, நீங்க சொல்ற மாதிரிலாம் இது இருக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லி. சரி ஓகே, இப்ப இவங்களோடது அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருச்சா? இதே மாதிரி ஒரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, இன்னொரு பக்கம் நீங்க எந்த சமூகத்தை சேர்ந்தவன் கோபி சுதாகர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நோட்டீஸ் பண்ணி அவங்க யாரு என்ன, நீ வந்து இவங்களை எங்களுடைய கேடரை வந்து நீ அசிங்கப்படுத்திட்டியா, எங்களை வந்து நீங்க வந்து கொச்சமா பேசுறியா, எங்களை வந்து நீ இப்படி பேசுறியா அப்படி பேசுறியாங்கிற மாதிரி திரும்பவும் வைலண்டா இவங்களுடைய விஷயங்கள் அவங்க பக்கம் திரும்ப ஆரம்பிக்குது. ஸோ யோசிச்சு பார்த்தா அங்க நடந்த விஷயங்கள் டோட்டலா லிட்ரலி வேற. அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இது வந்து ஒரு கயிறு கட்டிக்காம ஒரு எந்த விதமான இது வந்து எப்படி சொல்றது, ரொம்ப ரொம்ப சேஃப் அண்ட் கைடா இவங்க வந்து வீடியோஸ் எல்லாமே எடுத்திருக்காங்க. ஈவன் ஒரு காப்பு மட்டும்தான் ஏதோ ஒன்று போட்டுட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்கு. அண்ட் லீடிங்கான ரோலே ஒரே ஒரு நபரே மாத்தி மாத்தி ஒரு நல்லவராகவும் மக்களுக்கு லீட் பண்ணி நல்ல விஷயம் சொல்ற மாதிரியும் கோபியே வந்து சூப்பரா லீட் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல விஷயம் சமுதாயத்துக்கு என்ன சொல்லணும் அப்படிங்கிறத ஒரு காரை தூக்குறதோ இல்லை நான் தான் கெத்துன்னு சொல்லி ஒரு வீதியில சண்டை போட்டுக்கிட்ட மாதிரி எல்லாரும் என்னை பார்த்தா பயப்படணும், போலீஸ் கூட என்கிட்ட வர முடியாது அப்படிங்கிற மாதிரி பண்ற விஷயங்கள் தவறு. ஸோ நீ வந்து கெட்டு போற அப்படிங்கிறத தாண்டி உன்னுடைய கூடவே இருக்கிற உன் சமுதாயத்தை சேர்ந்தவன், உன் சமூகத்தை சேர்ந்தவன், உன் கூடவே இருக்கிற இன்னொருத்தவன் உனக்குன்னு ஒரு டீம் வேணுங்கிறதுனால படிக்கிற பசங்களையும் நீ கூட்டிட்டு வந்து அவங்களையும் சேர்ந்து வீணாக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் புரிஞ்சுக்கோ. நம்மளுடைய சமூகம் முன்னேறி போகணும், நம்மளும் வந்து முன்னேறி போகணும் அப்படின்னா இது எல்லாத்தையும் மாறணும், இது எல்லாமே மாத்தி நம்ம இன்னும் கொஞ்சம் மேல போகணும் அப்படிங்கிறத கோபி வந்து சுதாகர் ரெண்டு பேரும் ரொம்ப சூப்பரா வந்து சொல்லியிருக்காங்க. பட் இந்த விஷயம் இப்போ என்ன ஆகுது, ninety percent of people like பண்ணி சூப்பர்ன அப்படின்னு சொல்லி சொல்லும் இந்த ஒரு நேரத்துல நீ எப்படி இப்படி பேசலாம் அப்படிங்கிறதும் ரொம்ப அதிக அளவுல அவங்கள நோக்கி கேட்கப்படுற ஒரு கேள்வியாகவும் இருக்கு. இப்படிதான்ப்பா பேசணும், சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லி திராவிடம் இவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற அந்த ஒரு அரவணைப்பு இருக்கு பாத்தீங்களா? இதே ஒரு அரவணைப்பு இத்தனை வருட காலம் எங்க போச்சு அப்படின்னு சொல்லி மீதம் இருக்கிற நபர்கள் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. Because ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ஆஹ் இவங்களுடைய அந்த பாலிடிக்ஸ்க்கு கலாய்க்கிற மாதிரியான வீடியோஸ் வருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ரொம்ப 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 குறைஞ்சிருச்சு. இது வந்து மாமியார் பரிதாபங்கள், ஆஹ் மாமியார் பாவங்கள், நான் மருமகள் மருமகன் அப்படின்னு சொல்லி ஃபேமிலி லீடிங்கா அண்ட் ஷாப்பிங் அப்படின்னு சொல்லி டோட்டலா இவங்களுடைய சினாரியோஸே மாத்திட்டாங்க. முழுக்க முழுக்க பாலிடிக்ஸ்ல சீமான்ல இருந்து வைகோல இருந்து ஈவன் வந்து கருணாநிதி அவர்கள், ஸ்டாலின், உதயநிதி அப்படின்னு எல்லாரையுமே வச்சு பயங்கரமா கலாய்ச்சு இன்னைக்கு என்ன தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரா எல்லாருக்கும் மத்தியிலையும் ஒரு நல்ல ரீச் அவுட்டை கொடுத்துட்டு இருந்தவங்க இப்போ இப்போ ஆளும் கட்சியா இருக்கிற திமுகவை ஒரு விஷயம் சொல்றதுக்கும் அவங்கள கலாய்க்கிறதுக்கும் முன் வராம அவங்க எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல நம்மளுக்கு எதுக்கு பார்த்தோம்ல அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போற அளவுக்கு லைக் வாய் சுதந்திரம், வாக்கு சுதந்திரம், கருத்துரிமை அப்படின்னு சொல்லப்படுற இந்த எந்த விஷயமும் கிடைக்காம அவங்க எதையுமே வந்து பெரிய அளவுல பேசாம அமைதியா இருந்துட்டு இன்னைக்கு அவங்க பேசுறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய கான்டென்ட் அவங்க வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க, அவங்க போடுறாங்க. இன்னைக்கு தூக்கி தட்டி கொடுக்குற நீங்க அன்னைக்கே அரவணைக்கல அப்படிங்கிற கூடுதல் கேள்வியுமே பல பேர் கேட்கறாங்க. வெட்டு குத்து அருவாளு அப்படின்னு சொல்லி இருக்கிற எல்லா விஷயங்களும் ஒரே அடியா இப்ப வந்து தாக்குதல் அப்படிங்கிறது திராவிட மாடல் ஆட்சியில அதிக அளவுல இருக்கு அப்படிங்கிறது தான் மக்களும் கொடுத்துட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய கம்ப்ளைண்ட்ஸாவும் இருக்கு. சோ ஜாதி ஒழிக்கணும், ஜாதி கிடையாது, நம்ம எந்த இதுவையும் சார்ந்தவர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம ஆயிரம் பேசலாம். ஆனா இப்ப வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜ் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு இப்போ ரீசெண்டா வந்து கவினுடைய விஷயம் நம்மளுக்கு தெரியும். இது எல்லாமே டோட்டலா ஒரு பிம்பமா, இது மட்டும்தான், இது வந்து வேற ஒரு கேஸ்ட் எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா பயங்கரமா சண்டை வந்துரும், தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லாருமே மிருகங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை குத்துறது ரொம்ப தப்பு. இதே மாதிரி விஷயத்தை நம்ம எடுத்து யோசிச்சு பாருங்களேன். ஆந்திரால சேம் திங் நடந்துச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் அங்க வந்து ரொம்ப ரொம்ப லவ் பண்ணி நீ தான் எனக்கு உயிர் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த நபர் வந்து பிரெக்னெண்டா இருக்காங்க. அவங்க அவங்க பிரெக்னெண்டா இருந்த இருந்து செக்அப் போகும்போது அவங்க ஹஸ்பண்டை ரோட்ல நடு ரோட்ல கொலை பண்ணாரு அவங்களுடைய அப்பா, அவங்களோட டீம் எல்லாரும் சேர்ந்து. ஸோ அவங்க அப்பா இப்ப வந்து இறந்துட்டாரு. இந்த குற்ற உணர்ச்சி தாங்க முடியாம அவரே போய் சூசைட் பண்ணி இறந்துட்டாரு. அண்ட் அவருடைய சித்தப்பா இப்ப ஜெயில இருக்காரு. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இது நம்மளுக்கு மட்டும் கிடையாது, நிறைய இடங்கள்ல நடக்குது. அது ஆதரிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவங்களோட லைஃப் let them live அப்படிங்கறத நினைச்சுக்கிட்டு போய்கிட்டே இருந்தா உயிர்கள் சேதம் அடைறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கும்ல. பாருங்க, கோல்டு மெடலிஸ்ட் எவ்வளவு நல்லா படிச்சிருக்காங்க கவின்லாம். ஸோ எதுக்குமே இல்லாம வாழ்க்கை என்ன போச்சு என்ன ஆச்சுன்னு தெரியாம போச்சு. இப்ப பண்ணிட்டீங்க, கொலை பண்ணிட்டீங்க, அண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் சம்பவங்கள் நடந்தது. அவங்க வீட்டுல இருக்கிற பொண்ணுடைய உயிர் என்னாச்சு, அவங்களும் இறந்துட்டாங்க, அவங்களும் இப்ப உயிரோடு கிடையாது. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு தொடர்ந்து அன்னையோடு நிக்க போற பிரச்சனைகள் இது கிடையாது. அது தொடர்ந்து பின் தொடர்ந்தே வந்துட்டு இருக்க போற ஒரு விஷயம் தான். சோ இதை எப்படி டேக்கிள் பண்ணணும் அப்படிங்கறது வந்து இனிமேதான் எல்லாரும் பார்க்கணும். ஸோ எந்த விஷயம் பண்ணாலும் இப்போ வந்து திராவிடம் ஏதாச்சும் பண்ணிருமோ, ஏதாவது சொல்லிருவாங்களோ, இல்லை நம்மளுக்கு பின்னாடி ஏதாவது ப்ரெஷர் கொடுப்பாங்களோ, பேக்ரவுண்ட்ல ஏதாவது நடக்குமோ அப்படின்னு சொல்லி அதிகமான அச்சத்தை வந்து கொடுக்குறாங்க. லைக் இவங்களுடைய ஆட்சியிலேயே இது நடக்குது அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டாவே சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய மது மது போதைகள், போதைப் பொருட்கள் அதிகமா புழங்குது அப்படின்னு சொல்லி பல கம்ப்ளைண்ட்ஸ் இப்ப திராவிட மாடல் பக்கம் இருந்தாலும் இது எல்லாத்தையுமே லீட் பண்ணி இல்லை அப்படிங்கறத அவங்க எப்படி ப்ரூவ் பண்ண போறாங்க, இல்ல இருக்குன்றதுக்கான ஒரு சாட்சி இருக்கும் போது அதை எப்படி அவங்க கையாள போறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களையுமே பார்ப்போம். சோ இப்போ வந்து கோபி சுதாகரை கூப்பிட்டு இவர் ஸ்டாலின் அவர்கள் போட்டோஸ் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னா இது மொத்த ஐடியாலஜிஸும் எந்த அப்படின்னு அவங்க ஆக்கிடுவாங்கன்றது தான் பல பேரினுடைய ஒரு பயமாவும் இருக்கு. நிறைய பாராட்டுகளும் இந்த வீடியோஸ்க்காக இருக்கு. நீங்க அந்த வீடியோஸ் இன்கேஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.